ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் 1. ஸ்ரீராஜ உவாச்ச ஸ்வயம்புவஸ்ய இஹ குரோ வம்சோயம் விஸ்தராச்ருதஹ யத்ர விஸ்வஸ்ருஜாம் சர்கோ மனோன் அன்யான் வதஸ்வன. Word by word meaning. Sri Raja உவாச்ச, Parikshit Maharaja கூறினார். ஸ்வயம்புவஸ்ய மகாபுருஷராகிய ஸ்வயம்புவ மனுவின், இஹ விஷயமாக, குரோ எனது ஆன்மீக குருவே, வம்ச வம்சம், அயம் இந்த, விஸ்தராத் விரிவாக, ஸ்ருத நான் கேட்டிருக்கிறேன் உம்மிடமிருந்து, யத்ர எங்கு, விஸ்வஸ்ருஜாம் மரீச்சியை போன்ற பிரஜாபதிகள் எனப்படும் மகாபுருஷர்களின், சர்க்க மனுவின் புதல்விகளில் இருந்து பிறந்த பல புதல்வர்களையும் பேரன்களையும் உள்ளடக்கிய சிருஷ்டி, மனோன் மனுக்கள், அன்யான் மற்ற, வதஸ்வ தயவு செய்து விளக்குவீராக, நா எங்களுக்கு. டிரான்ஸ்லேஷன். பரீட்சித் மகாராஜா கூறினார், என் எஜமானரே, ஆன்மீக குருவே, இப்போது நான் சுயம்புவ மனுவின் வம்சத்தை பற்றி உம்மிடமிருந்து பூரணமாக கேட்டறிந்தேன். ஆனால் மற்ற மனுக்களும் கூட உள்ளனர். அவர்களுடைய வம்சத்தை பற்றியும் நான் கேட்க விரும்புகிறேன். அன்புடன் அவற்றை எங்களுக்கு கூறுவீராக. பதம் 2. மன்வந்தரே ஹரேர் ஜன்ம கர்மாணி ச மகீயசக கிருணந்தி கவயோ பிரம்மம்ஸ் தானே ந வத ஸ்ருண்வதாம். Word by word meaning. மன்வந்தரே மன்வந்தரங்கள் ஒருவர் பின் ஒருவராக வரும் மனுக்கள் மற்றும் காலத்தில், சாரி மன்வந்தரங்கள் மாறும் காலத்தில், ஒருவர் பின் ஒருவராக வரும் மனுக்கள் மாறும் காலத்தில், ஹரே பரமபுருஷ பகவானின், ஜென்ம தோற்றம், கர்மாணி மேலும் செயல்கள், ச கூட, மகியஷே உன்னதமாக போற்றப்படுபவரின், கிருணந்தி விவரிக்கின்றனர், கவய பூரண அறிவுடைய மகா கல்விமான்கள், பிரம்மன் புலமை வாய்ந்த பிராமணரே சுகதேவ கோஸ்வாமி, தானே அவர்கள் அனைவரும், ந எங்களுக்கு, வத தயவு செய்து விவரிக்க வேண்டும், ஸ்ருண்வதான் கேட்க மிகவும் ஆவலாயிருக்கும்.
டிரான்ஸ்லேஷன். புலமை வாய்ந்த பிராமணராகிய சுகதேவ கோஸ்வாமியே, பூரண அறிவு படைத்த பெரும் கல்விமான்கள் பல்வேறு மன்வந்தரங்களில் பரமபுருஷ பகவானின் செயல்களையும் தோற்றத்தையும் பற்றி விவரிக்கின்றனர். இந்த வரலாறுகளை பற்றி செவிசாய்க்க நாங்கள் மிகவும் ஆவலுள்ளவர்களாக இருக்கிறோம். அன்புடன் எங்களுக்கு அவற்றையெல்லாம் விவரித்து கூறுவீராக. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் 1 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. மேலும் பதம் 2 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.